ஸ்ரீருத்ரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இந்த ஸ்ரீருத்ரம் வந்து ருத்ரன்னு அழைக்கப்படுகின்ற பரமேஸ்வரனை குறிக்கிறது அப்படின்னு சொன்னோம். பரமேஸ்வரன் ஏன் இங்கே ருத்ரன்னு பேர் வச்சுட்டா, பேர் வந்தது அவருக்கு அப்படின்னு கேட்டால், இதுக்கு பலவாறாக பலவிதமாக விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள். யார் அப்படின்னா, அதுக்கு வியாக்கியானம் பண்ண சாயணர், பட்ட பாஸ்கரர், அபிநவ சங்கரர் இவர்கள்லாம் வந்து ரொம்ப அழகாக அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கார். ருத்ர சப்தத்துக்கு அமரகோஷத்திலலாம் ருத்ர அப்படிங்கிற சப்தத்துக்கு நிறைய பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது அமரகோஷத்தில். இருந்தாலும் ஒரு 11 இது பார்க்கலாம். அதாவது ருத்ர சப்தத்துக்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், 11 என்கின்ற ஒரு எண்ணிக்கையை காட்டுகிறார்கள். அப்போ இந்த 11ல் அதுக்கு துக்கம், துக்கத்துக்கு காரணமாக இருக்கிற பாபம், இதையெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தது ருத்ரம். விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கக்கூடிய ஒரு கடவுளாக பாவிக்க வேண்டிய ஒருவர் தான் ருத்ரர் ஒருத்தர் விளக்கம் கொடுக்குறார். அதுவும் நம்ம எல்லாம் பேச செய்கிறவர் அப்படின்னு அதுக்கு ஒரு அவர்களுடைய ஒரு கருத்து ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் மனிதர்கள்லாம் புரிந்து கொள்ளும் பொருட்டு வார்த்தைகளால் மொழியை உண்டாக்குகிறவர். அப்போது மொழியை உண்டாக்குறவரும் ருத்ரர். வேதங்களின் வாயிலாக நம்மையெல்லாம் நம் தர்மங்களில் அறிய வைப்பவர், தர்மங்களை அறிய வைப்பவர். அதோடு இல்லாமல் பிரணவத்தை தியானிக்கிறதுனா மூலமாக ஆத்ம ஞானத்தை அடைய வழிகாட்டியவர். கல்லா இறுகி கிடக்கின்ற நம்ம பூர்வ ஜென்ம பாபங்களை தன் கருணையினால் உருகச் செய்பவர். பிரபஞ்சத்தின் பிரளயத்தின் போது மக்களை அழச் செய்பவர். அதுக்கும் ருத்ரன் பேண்டு. எல்லாரும் ஓன்னு அழுவோம், ஏன்னு பிரளயம். ஸம்ஸார துக்கங்களை தன் கருணை கடாட்சத்தின் மூலமாக போக்கடிக்கிறவர். மக்களின் மனங்களில் நாத பிரம்மமாக நுழைபவர். நித்தியமான சத்தியத்தை அறிய விழைவோருக்கு உபநிஷத்துக்களின் வாயிலாக பிரம்ம ஞானத்தை போதிக்கிறவர். பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்யும் சமயத்தில் படைப்போனாகிய பிரம்மனுக்கு வேதங்களில் கூறப்பட்ட பேர் உண்மைகளை போதிப்பவர். வேதங்களை அனவரதம் காத்து நிற்பவர். இப்படியெல்லாம் அந்த ருத்ர சப்தத்துக்கே இவ்வளவு வியாக்கியானங்கள் பல அறிஞர்கள் முன்பே கூறியிருக்கிறார்கள்.